இந்த கபடி விளையாட்டு இருக்குது பாருங்கள், ஒரு மரியாதை குறைவான விளையாட்டு. எதுனா இந்த கபடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபடி விளையாடும்போது க அதாவது காலை வச்சு எத்துவாங்க, ஒருத்தரோட முகத்தில் எத்துவாங்க, அது தலையை பிடிச்சி அழுத்துவாங்க. அப்புறம் வந்து பா அதாவது பாடி போவார், அது என்ன பாடுறதுன்னு சொல்லி பாடி போகும்போது ரைடு ரைடர் அவர் என்ன பண்ணுவார், கபடி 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 கபடின்னு சொல்லிட்டு திடீர்னால காலை தூக்கிட்டு மூஞ்சிலே எத்தி விட்டுருவார். ஒரு மரியாதை குறைவான விளையாட்டு பாருங்கள். அது விளையாட்டு தானேன்னு விளையாட்டுக்கு மரியாதை தேவை இல்லையா? ஆ மரியாதை இப்போ விளையாடுறதா இருந்தால் மதிய மரியாதை தூக்கி தோ வெளியில் தூக்கி வச்சுட்டு வச்சுட்டு வந்து தான் விளையாடணுமா என்ன? ஆ விளையாட்டுக்கும் மரியாதைக்கும் சம்மந்தம் இல்லையா? ஒருத்தரோட ஒருத்தரை போய் மூஞ்சில் போய் எத்துறாரு, இது கபடி கபடின்னு பாடிட்டு காலை இவர் பிடிக்க போகிறாரா, அவர் மூஞ்சில் வந்து எத்திட்டு ரெண்டு மிதி மிதிச்சிட்டு மிதி மிதித்து அவர் அவரோட தலையில் மிதிச்சிட்டு இவர் ஏறி சாடி போய் அந்த கோட்டை தொட்டுடுறாரு. அப்போது ஒரு மரியாதை குறைவாக இருக்குல்ல. ஒருத்தரோட முகத்தில் அப்படி கால் எடுத்து மிதிக்கலாமா, எத்தலாமா? அப்போ க விளையா கபடிக்கும் மரியா விளையாட்டுக்கும் மரியாதைக்கும் சம்மந்தமே இல்லையா? தேவை இல்லையா? விளையாட்டுக்கு மரியாதை தேவை இல்லையா? இதெல்லாம் பார்த்து தான் விளையாட்டை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. ஓ, இப்படி விளையாட்டுன்னா இவ்வளோ தான் போல, இப்படி போ இப்படி தான் விளையாடணும் போலுக்கு, தேவையில்லப்பா இந்த மா இந்த மாதிரி விளையாட்டு தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விளையாடாமலே உட்காந்துட்டாங்க. மக்கள் ஏன் விளையாடலைன்னா விளையாட்டில் மரியாதை இல்லாமல் போச்சு. அந்த மரியாதை இல்லாமல் போச்சு. ஒரு உணர்ச்சி ஏ ஓ அப்படின்னு திட்டுறது, டேய் வாடா போடுறா டேய் அப்படின்னு திட்டுறது, விளையாட்டில் சண்டை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள். இந்த மாதிரி கபடி விளையாடும் போதெல்லாம் மிதிக்கிறது, எட்டிக்கிட்டு மிதிக்கிறது, காலை பிடிச்சி கரகரன்னு இழுக்கிறது, ஒரு மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது அவ இந்த மாதிரி இப்போ விளையாட்டுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இயற்கை மதிப்படி வாங்க போங்கன்னு பேசணும். விளையாடும்போது நீ விளையாடுவதற்கு அந்த விளையாட்டு மைதானத்துக்குள்ளே வந்துட்டாலே ஒருவருக்கு ஒருவர் வாங்க போங்கன்னு தான் பேசணும். அப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அப்படி அப்படி இருக்கும்போது இந்த கபடியெல்லாம் ஒரு விளையாட்டே கிடையாது. கபடிங்கிறது ஒரு விளையாட்டே கிடையாது. ஒரு அது மரியாதை குறைவான விளையாட்டு அது. அது எனக்கே அந்த அனுபவம் இருக்குது. நான் ஏன் நான் ஒரு கபடி பிளேயராக தான் இருந்தேன். ஏதோ ஒரு வேகத்தில் ஏதோ கொஞ்ச நாளைக்கு நல்லா விளையாண்டுருக்கேன். அப்போ வந்து நல்ல அப்போ வந்து ஒரு ஒரு போட்டி விளையாடும் போது ஒரு பையன் வந்து என் தலையை பிடிச்சி அழுத்திட்டு வேகமாக அழுத்தி விட்டான். எனக்கு ஒரு அவமானமாக இருந்துச்சு. அன்னை அன்னைக்கு விட்டேன் கபடி விளையாட்டை. அதுக்கப்புறம் நான் கபடி விளையாடவே இல்லை. அதுக்கு முன்னாடி நான் போட்டிக்கெல்லாம் போயிருக்கேன். வட்டார அளவில் போய் இரண்டாவது பரிசெல்லாம் போயிருக்கேன். ஆனாலும் ரொம்ப திறமையாக நான் விளையாடல. ஆனால் ஊரில் விளையாடும்போது நான் திறமையாக விளையாண்டுருக்கேன். அதை வச்சு தான் என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த போட்டியில் அந்தளவுக்கு நான் திறமையாக விளையாடல. அப்படி அப்படி இருந்தும் நாங்கள் ஒரு இரண்டாவது பரிசுலாம் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். பள்ளி அளவில் பள்ளி அளவில் இரண்டாவது பரிசு வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா வந்து ஊ ஊரில் வந்து கிரவுண்ட்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் விளையாடும்போது கபடி விளையாண்டோம். அப்போ கொஞ்சம் பெரிய பையனாக ஆகிட்டோம்.
பெரிய பையனாகிட்டப்போ பத்தாவது நான் படிக்கும்போது அப்போல்லாம் ஒரு மரியாதையை விரும்புகிற ஒரு மனசு வரும். அப்போ வந்து கபடி விளையாடும்போது எதிர் தரப்புலேருந்து ஒருத்தர் வந்து நான் கபடி பாடி போகும்போது, இல்லை இல்லை அவர் அவர் பாடி வர்றார், ரைடர். அவர் பாடி வரும்போது அவர் காலை பிடிக்க போகும்போது என் தலையை பிடிச்சி அழுத்திட்டார். வேகமாக அழுத்தி விட்டுட்டான். அவன் என்னை விட சின்ன பையன், ஆனால் என்னை விட நல்லா உடம்பு வாட்ட சாட்டமாக இருக்கும். என்னை விட கொஞ்சம் வயசு சின்ன பையன் அவன். என் கொஞ்சம் நல்லா உடம்பு வேணா இருக்கும், என்னை விட நல்லாயிருக்கும். அப்போ ரொம்ப அவன் காலை பிடிக்க போகும்போது பாடி வரும், அவன் கபடி கபடின்னு பாடிட்டு வரும்போது அவன் காலை பிடிக்க போனான்னா அவன் என் தலையை பிடிச்சி நல்லா வேகமாக அழுத்தி விட்டான். அழுத்தி விட்டுட்டு தொட்டுட்டு போயிட்டான். அப்போ நான் அவுட் ஆகிட்டேன். அப்புறம் தான் எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, என்னடா இது. அதுக்கு அப்போ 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 விட்டது தான் அந்த கபடி. இப்போது இப்போவும் பார்க்குறேன், கபடி விளையாடுறவங்கள பார்க்கும்போது பார்க்குறேன், அது அது ஒரு அவமானகரமான விளையாட்டு தான். அது அவமரியாதை தான் அதில் அதிகமாக இருக்குது. அதில் ஒரு நல்ல நாகரிகமான விளையாட்டே கிடையாது, அது விளையாட்டே கிடையாது சொல்லப்போனால். அப்போ இப்போ தான் நான் விளையாட்டுக்கான விதிமுறைகளை நான் உருவாக்குறேன். எப்படி இருக்கணும் ஒரு விளையாட்டு அப்படின்னு நான் உருவாக்கும்போது தொடக்கூடாது. முதல்ல உள்ளே போனால் வாங்க போங்கன்னு தான் பேசணும். நீ பெரியவராக இருந்தாலும் சரி, சின்னவராக இருந்தாலும் சரி, வாங்க போங்கன்னு பேசணும். அதுதான் விளையாட்டுக்கான விளையாட்டை பாதுகாப்பாக மாற்றுவதற்கான ஒரு வழிமுறை. தொடக்கூடாது முதல்ல, குறிப்பாக தொடவே கூடாது. அப்புறம் வந்து பகிர்ந்து உண்ணக்கூடாது. விளையாட்டில் உறவு முறைக்கெல்லாம் இடமே கிடையாது. வெற்றி தோல்வி தான், வெற்றிக்காக வெற்றி தோ வெற்றி தான் அங்கே முக்கியமே தவிர விட்டு கொடுக்குறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது அப்போ உறவு முறைக்கு அங்கே இடமே கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து நீ பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உட்கொண்டால் நீ அங்கே உறவு முறை ஏற்பட்டுவிடும். உற உறவு முறை ஏற்படும். அப்போ வந்து குழப்பம் ஏற்படும். ஒரு விளையாட்டை வந்து ஒரு முழுமையாக விளையாட்டு விளையாட்டுனா என்னங்கிறத உணர முடியாது. அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அந்த விளையாட்டு மைதானத்துக்குள்ளே போயிட்டாலே ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. வாடா போடா, வாடி போடி, வா போன்னு பேசவே கூடாது. வாங்க போங்கன்னு பேசணும், மரியாதையாக பேசணும். இதுதான் வந்து விளையாடுவதற்கான ஒரு விதிமுறை. அப்புறம் வந்து விளையாட்டுக்கு பரிசெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஜெயிச்சாச்சுன்னா ஜெயிச்சாச்சு, அவ்வளோதான். பரிசு கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் எதுவும் எதுவும் சொல்ல, விளையாட்டு போ போட்டி வைக்கிறது, திருவிழா, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. மக்கள்கிட்ட விளையாடுறத விட்டுருங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் மக்கள் எப்படி விளையாண்டாங்க, தெருவுக்கு தெரு கோலி விளையாடுறது, அந்த மாதிரி விளையாட்டுக்கு வந்து விளையாட்டு மென்மையானது. அப்படியே மூச்சு வாங்குற அளவுக்குலாம் விளையாடணும் அப்படிங்கிறதுலாம் சும்மா அது. அதான் மூட நம்பிக்கை, விளையாட்டு மூட நம்பிக்கை அது. அதான் விளையாட்டுனா மூச்சு வாங்குற அளவுக்கு விளையாடணும், அப்படி எகிரி எகிரி பந் பந்தை அடிக்கணும், பாஞ்சு போய் தலைகீழாக வந்து பந்தை அடித்து அந்த அந்த நெட்டு வலை கட்டியிருப்பாங்களா அதுக்குள்ளே அடிக்கணும், அந்த கால்பந்து விளையாட்டு, இது எல்லாமே மூட நம்பிக்கை. இப்படி தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மூட நம்பிக்கையை கற்றுக் கொடுக்குறாங்க. இது ஒரு நான் இப்படியே தான் விளையாடணும் அப்படின்னு நமக்கு நாம் நம்புகிறோம் பாருங்கள், இது எல்லாமே மூட நம்பிக்கை. விளையாட்டுங்கிறது ரொம்ப மென்மையானது, உட்காந்தே விளையாடலாம். பெரும்பாலும் உட்காந்து விளையாடுறது தான் பெரும்பாலும் அதிகமாக. விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உட்காந்து தான் விளையாடுவாங்க. தாயக்கட்டை, தாயப்பாஸ் விளையாடுறது, பல்லாங்குழி விளையாடுறது, ஆடுபுலி ஆட்டம், செஸ்ஸு, இந்த மாதிரி கேம்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக உட்காந்து விளையாடுற விளையாட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதுக்காக ஓடி ஆடியும் விளையாடலாம். சின்ன குழந்தைங்க ஓடி ஆடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறது, தொடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒளிஞ்சு விளையாடுறது, மறைஞ்சு விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டு ரொம்ப மென்மையானது. ஓடி மூச்சு இறைக்க ஓடுறதெல்லாம் அதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கை. அந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. உடம்பு தான் முக்கியம், பாதுகாப்பு தான் முக்கியம், நம்ம உடல் பாதுகாப்பு தான் முக்கியம். காயங்கள் ஏற்படுற மாதிரி, கோபம் வர்ற மாதிரி அதெல்லாம் நிதானமாக விளையாடணும். நிதானம் தேவை விளையாட்டில், நிதானம் தேவை. அப்போ ஆக்ரோஷமாக விளையாடக்கூடாது. ஒரு வெற்றிக்காக நீ ரொம்பலாம் போராடக்கூடாது. மென்மையாக ஒரு மென்மையாக உட்காந்துட்டே ஒரு இப்போ ஒரு தாயபாஸ் விளையாடுறீங்க, ஒரு பல்லாங்குழி விளையாடுறீங்க, அப்போ உங்களுக்கு பயங்கர கோபம்லாம் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடும் போது தான், உயிரை பணயமாக வச்சு விளையாடும் போது தான் உங்களுக்கு வந்து ஒரு ம பயங்கர கோபம் வரும். எதிரணியினரை வந்து மரியாதை குறைவில்லாமல் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரணியினரோ சக ப சக நம்ம கூட வெ விளையாடுறவங்களே நம்ம வந்து திட்டுவோம். அந்த மாதிரிலாம் ஆக்ரோஷமாக விளையாடக்கூடாது. வெற்றிங்கிறது ரொம்ப சாதாரணமானது, தோல்வியும் ரொம்ப சாதாரணமானது அப்படிங்கிறத உணர்ற அப்படின்னு உணர்ற மாதிரி நம்ம விளையாடணும். வெற்றிங்கிறது அசாதாரணமானது, அதை ரொம்ப கடுமையாக போராடி தான் அந்த வெற்றியை நம்ம பெறணும் பெறணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் தோல்வி அடையும் போது அது அவமானமாக நமக்கு தெரியும். வெற்றிங்கிறது சாதாரணமானதே கிடையாது விளையாட்டில் அப்படின்னு நினைக்கும் போது தோல்வி அடைந்தால் அது மிகப்பெரிய அவமானத்தை தரும், வெற்றி அடைந்தால் அது மிகப்பெரிய பெருமையை தரும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. வெற்றிங்கிறது ரொம்ப சாதாரணமானது, வெற்றியும் தோல்வியும் ரொம்ப சாதாரணமானது. வெற்றி சாதாரணமானதாக இருந்தால்தான் தோல்வியும் சாதாரணமானதாக இருக்கும். வெற்றி வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசு, சாதாரணமான விஷயமே கிடையாது. கடுமையாக போராடினா தான் வெற்றி, கடுமையாக போராடினா தான் வெற்றியே கிடைக்கும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு தோல்வி ஏற்படும் போது அது ரொம்ப அவமானத்தை தரும். அதனால் வெற்றிக்காக என்றைக்குமே கடுமையாக போராடாதீங்க, கடுமையாக ஒரு நாளுமே போராடாதீங்க. சாதாரணமாக கேஷுவலாக போராடுங்க வெற்றிக்காக. அப்போ தான் தோல்வி அடைஞ்சால் கூட உங்களுக்கு அது அவமானத்தை தராது, பெரிய ஏமாற்றத்தை தராது. த அதனால் ஒரு எந்த ஒரு லட்சியமாக இருந்தாலும் சரி, அந்த அந்த லட்சியத்தை அடைவதற்காக ரொம்ப சாதாரணமாக போ போராடுங்க. அப்போ தான் வெ வெற்றி கிடைக்கலனா கூட பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சால் கூட பரவாயில்ல, எனக்கு அந்த அனுபவம் தான் பெருசு அப்படின்னு நினைப்பீங்க. வெற்றி ரொம்ப முக்கியம். வெற்றிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உயிரை பணயமாக வச்சு வெற்றிக்காக போராடும்போது ஒருவேளை நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை தரும், கோபத்தை தரும். அவங்க அப்படிப்பட்டவங்க ஒரு தான் தற்கொலை பண்ணிக்க கூட முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால் விளையாட்டில் விளையாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த இதுலேயும் சரி, ஒரு இப்போ ஒரு ஒரு காதலாக இருந்தாலும் கூட அந்த காதலில் வெற்றி பெறணுமா, அதுக்காக நீங்கள் அப்படி பயங்கரமாக உயிரை பணயமாக வச்சு வருஷ கணக்கில் ஒரு பெண்ணு பின்னாடியே சுற்றுறது, அப்புறம் உயிரை பணயமாக வச்சு சண்டை போட்டுக்கிறது, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஒரு சும்மா ஒரு ஒரு காதலாக இருந்தால் கூட அதற்காக சாதாரணமாக தான் முயற்சிக்கணும். கை கூடலைன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அது அது நிறைவேறலை அப்படின்னா விட்டு போயிட்டே இருக்கணும். பெண்ணின் விருப்பத்துக்கு விட்டுறணும். ஒரு பெண் யாரை விரும்புகிறார்? ஒரு நாலஞ்சு பையன் ஒரு பெண்ணை விரும்புகிறாங்க அப்படின்னா, போட்டி போடுறாங்கன்னா, அந்த பெண் யாரை விரும்புகிறாளோ அந்த பெண் அவன் அந்த பெண்ணோட அந்த பையன் வந்து அந்த பொண்ணோட பெண்ணும் மற்றவங்க அவ்வளோதான், முடிஞ்சுது. நம்ம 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 வழியை பார்க்கலாம், அப்படி அவ்வளோதான். ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெண்ணை மடக்கணுங்கிறக்கா அப்படிலாம் பண்ணக்கூடாது. காதலுக்காக கூட நீ கஷ்டப்பட்டு போராடாத, எதுக்காகவுமே கஷ்டப்படாத, ரொம்ப உயிரை பணயமாக வச்சு போராடாத. அப்போ தான் உனக்கு ஒரு தோல்வி என்பது அவமானமாக தெரியும். உயிரை பணயமாக வச்சு எந்த ஒரு வெற்றிக்காகவும் நீ போராடாத. அப்படி நீ போராடினா உனக்கு தோல்வி என்பது அவமானமாக போடும். இப்போ அப்படி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வெற்றி என்பது ரொம்ப அசாதாரணமானது, ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. அது அப்படித்தான் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒருத்தர் கல்யாணம் நடக்கிறது, ஒரு காதல் வெற்றி, ஒரு தொழில், ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு கல்யாணத்தை நடத்துறது, இப்படி எல்லாத்தையும் அசாதாரணமான விஷயமா மாற்றி வச்சுருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது தான் நிறைய பேர் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. கல்யாணத்தை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறதுனால தான் நிறைய பேருக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. அது கணவனை இழந்தவர்கள், பிரிந்தவர்கள், இவர் மனைவியை பிரிந்தவர்கள், இழந்தவர்களுக்கும் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. ஏன்னா இவங்க கல்யாணம்னாலே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கிற நினப்போட தான் இருக்கானுங்க. அவ்வளோ செலவு பண்ணி நடத்தணும், பெரிய இது பெருசா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பிரிஞ்சால் அவங்க மீண்டும் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பெருசாக வந்து கூச்சமாக கொடுக்கலாம், ஆதரவும் கிடைக்க வாய்ப்பும் இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ ஒரு கல்யாணத்தை நீ சிம்பிளாக பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், இங்கே கல்யாணங்கிறது சர்வசாதாரணமாக போயிடும். சிம்பிளாக சும்மா ஒரு பத்து பேரை கூட்டி வச்சுட்டு ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜில் போய் பண்ணிட்டேன்னா கல்யாணம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடும். இங்கே கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறது ஆயிரக்கணக்கான இது, வர போகிறவங்களெல்லாம் மடக்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை வச்சு விட்டுறது, இந்தா அப்படிங்க எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி க சாதாரண விஷயமே கிடையாது. கல்யாணத்தை நடத்திப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லி அது ஏதோ பயங்கரமான விஷயமா மாற்றி, அதனால தான் நிறைய பேருக்கு வந்து ஒரு கல்யாணத்தில் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போகும். சாதாரண விஷயமா மாற்று. ஒரு மொதல் கல்யாணத்தையும் நீ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணு. அப்போ எது எக்காரணம் கொண்டும் ஏதாவது கல்யாணம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா இன்னொரு கல்யாணம் ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. ஒரு பத்து பேர் போதும், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பத்து பேர் போதும் அப்படின்னா அந்த கல்யாணத்தை ஈஸியாக பண்ணிவிடுவாங்களே. இப்படி எதையுமே வந்து சாதாரணமாக பண்ணால் தான் அது எல்லாத்துக்கும் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படி தான். ஒரு வீடாக சாதாரணமாக கட்டு, ஒரு வீடு பெரிய பங்களா மாதிரி கட்டாத, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ரொம்ப சாதாரணமாக பண்ணால் தான் அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து கிடைக்கும். எல்லாராலையும் அது அப்போ தான் வந்து வெற்றி என்பது சாதாரணமானதாக இருந்தால்தான் தோல்வியும் உனக்கு சாதாரணமானதாக தெரியும். ஒருவேளை தோல்வி அடைந்தால் அது உனக்கு அவமானத்தை தராது. வெற்றி தோல்வி என்பது சகஜம் அப்படின்னா அது எப்போன்னா வெற்றி சாதாரணமானதாக இருக்கணும், அப்போ தான் அது சகஜமாக இருக்க முடியும்.
அதனால் வெ வெ அது மாதிரி விளையாட்டுலேயும் சரி, எதுக்காகவும் சரி, வெற்றிக்காக நீ ரொம்ப உயிரை கொடுத்தெல்லாம் போராடாத. அது கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கட்டும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி. கிடைக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அனுபவமே எனக்கு மேலானது அப்படின்ட்டு. இப்போ நான் கூட நான் நான் என்ன பாருங்கள், மூஞ்ச என்னுடைய முகத்தை காட்டி கூட நான் வீடியோ போடல, இது போதும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். இது போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என் முகத்தை காட்டி கூட வீடியோ போட்டிருக்கலாம். பத்து நிமிஷம் பேசினா ஒன் ஒரு ஜிபி ட ஒரு ஜிபி ஸ்டோரேஜ் பிடிக்கும், பரவாயில்ல, அது கூட சமாளிச்சிடலாம். ஆனால் ஒரு நாளைக்கு நான் பத்து வீடியோ போடுறேன் அப்படின்னா அதுவே ஒரு நாள் ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு ஜிபி ஏழு ஜிபி வரைக்கும் ஸ்டோரேஜ் பிடிக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதில் நிறைய சிரமம் இருக்குது. இப்போ கூட நான் படுத்துக்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். படுத்துக்கிட்டு பேசுவேன், புரண்டுக்கிட்டு பேசுவேன், நடந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு கிடப்பேன். அதுனா என் முகத்தை காட்டி வீடியோ போடணும் அப்படின்னா முகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், அப்படி ஆங்கிள் அதெல்லாம் ஆங்கிள் செட் பண்ணணும். நிறைய கஷ்டம்தான். கஷ்டப்பட்டால் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும்னா, இல்லை இந்த அளவுக்கு போதுமே, நான் சொல்கிற கருத்து மட்டும் போய் சேர்ந்தா போதாதா அப்படின்னு ஒரு வெற்றிக்காக சாதாரணமாக இப்போ ஒரு சாதாரண ஒரு எளிய முயற்சி தான் தேவை. இதை விட எளிமையாக நான் பண்ண முடியாது, இதை விட எளிய முயற்சி பண்ண முடியாது. இது ஒரு முயற்சி பண்ணுறோன்னா அதில் எது எளிய முயற்சி அதை நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கலாம். இப்போ நான் போட நான் செய்கிற முயற்சி என் முகத்தை காட்டாமல் நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது இது சரியா தப்பான்னு தெரில. ஆனால் இது போய் ஆனால் இதுதான் எனக்கு தொடர்ந்து நான் பண்ணிகிட்டே இருக்கேன். என் முகத்தை காட்டணும் அப்படிங்கிற முகத்தை காட்டி வீடியோ போடணுங்கிற நினப்பு இருக்கே தவிர அதற்காக நான் முயற்சி செய்ய மாட்டேங்கிறேன். இல்லை அந்தளவுக்கு ஒரு எளிமையாக ஒரு வெற்றிக்காக நீ எளிமையாக போராடு அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஒரு வெற்றிக்காக ரொம்ப கஷ்டப்படாத. ஒருவேளை தோல்வி அடைஞ்சால் அது உனக்கு பெரிய அவமானத்தை தராது. சாதாரணமானதாக வெற்றிக்காக நீ வெற்றியை சாதாரணமாக நினை, சாதாரணமான ஒரு வெற்றிக்காக போராடு, சாதாரணமாக போராடு. அப்போ தான் தோல்வி அடைஞ்சால் அது உனக்கு மிகப்பெரிய அவமானத்தை தராது. அதாவது எளிமையாக வாழணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். வெற்றிக்காக நீ கடினமாக போராடாத, வாழ்க்கைக்காக கடினமாக போராடாத, உயிரை பணயமாக வச்சுலாம் நீ அந்த வாழ்க்கையை வாழாத. அப்போ வந்து உயிரை பணயமாக வச்சு நம்ம ஒரு வாழ்க்கைக்காக நம்ம என்னென்னவோ பண்ணுறோம். விமானத்தில் போகிறோம், பேருந்துகள் ஓட்டுறோம், கப்பலில் போகிறோம், மிகப்பெரிய கடைசியில் அதனால தான் பாரு பெரிய இழப்புகளும் அதனால தான் ஏற்படுது. அதனால் எளிமையாக வாழ வேண்டும். அப்போ நமக்கு ஏமாற்றங்கள் கிடையாது. அங்கே ஏமாற்றங்கள் கிடையாது, இழப்புகள் கிடையாது. நம்ம இன்றைக்கி வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்ருக்கோம். ஒரு இட்லி சாப்பிட்னா கூட அதுக்கான கேஸை அரேபியாவில் வந்து வர வைக்கிறோம். அதுக்கு ஒரு இட்லி குண்டான், அதுக்கு ஒரு தொழிற்சாலை, இப்படி அதுக்கு ஒரு அரிசி, அதை ரைஸ் மில்லு அறு அறுவடை பண்ணி அந்த அரிசி அந்த நெல்லை வந்து ரைஸ் மில் கொண்டு போய் அவங்க வேக வச்சு அவிச்சு காய வச்சு உர அதை அரைச்சி கடைக்கு கொண்டு வந்து அதில் போய் நம்ம அரிசி அரிசி ஒரு இட்லியை சுடுறதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வேலை இருக்குது பாருங்கள். ஒரு உணவையே நம்ம ஒரு அசாதாரணமாக மாற்றி வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு அசாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம் நம்ம. எளிது எளிமையாக வாழணும். மரத்தில் பறிக்குது, மரத்தில் கொய்யா பழம் இருக்கா, பறிச்சோமா சாப்பிட்டோமா முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி எளிமையாக இருக்கணும். எளிமை, இதை விட எளிமையாக வாழ முடியாதுப்பா அப்படின்ட்டு இருக்கணும். அந்த மாதிரி சாதாரணமாக வாழ்க்கைன்றது ரொம்ப சாதாரணமாக உனக்கு தெரியணும். அப்போ தான் வந்து ஒரு உனக்கு அங்கே ஏமாற்றங்கள் இருக்காது. எல்லாமே உனக்கு சாதாரணமாக இருக்கும். ஒரு ஒரு வாழ்க்கைங்கிறது ரொம்ப சாதாரணமாக நீ வாழ்ந்தால் தான் அங்கே வந்து எல்லாமே ஒரு வீடாக ஒரு குடிசையில் நீ வாழ்ந்துரு. காங்கிரீட் கட்டு காங்கிரீட் வீடு தேவையில்ல, ஒரு குடிசையில் வாழ்ந்துரு. அப்போ வீ குடிசை வீடுங்கிறது ரொம்ப சாதாரணமாகிடுது. ஒரு கல்யாணமாக அதுக்காக எதுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தள்ளி போகிற? பதினெட்டு வயசுலேயே பண்ணிவிடு. பதினெட்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கோ. ஏதாவது பிரிய வேண்டியிருந்தால் பிரிஞ்சிரு. பத்து பேரை கூட்டி கல்யாணத்தை பண்ணு. எதுக்கு ஆயிரம் பேர், எதுக்கு பத்திரிக்கை? அப்போ அந்த மாதிரி எளிமையாக வாழ்ந்து விட்டால் எல்லாமே சாதாரணமான விஷயமா மாறிடும். ஒரு உறவும் சரி பிரிவும் சரி, ரொம்ப பில்டப் பண்ணேன்னு வச்சுக்கோங்க ரொம்ப கூச்சம் வந்துடும். அப்புறம் வந்து ஒரு ரொம்ப பில்டப் பண்ணி கல்யாணம் பண்ணால் டக்குன்னு விவாகரத்து ஆனால் அவனுக்கு வந்து பெரிய அவமானத்தை தரும். ஆயிரக்கணக்கான பேர்த்த கூட்டி வச்சு நீ கல்யாணத்தை பண்ணுற, ஏதோ உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு பிடிக்காம போயிடுச்சு, விவாகரத்து பண்ணாக்கா உனக்கு வந்து கூச்சம் ஏற்படும். ஆயிரம் பேர்த்துக்கு நீ பதில் சொல்லணும். ஆயிரம் பேரும் கேள்வி கேட்பான், என்னப்பா எவ்வளோ பெரிய இப்போ கல்யாணம் பண்ண, என்னப்பா பிரிஞ்சிட்டீங்க அப்படின்ட்டு. சாதாரணமாக பண்ணு, சாதாரணமாக கல்யாணம் பண்ணால் சாதாரணமாக பிரிய வேண்டிய வந்தால் பிரிஞ்சிடலாம், மகிழ்ச்சியாக வாழலாம், பிடிச்சவங்களோட வாழலாம். அதான் ஒன்று. இப்போ வந்து ரொம்ப அசாதாரணமாக கஷ்டப்பட்டு வாழும்போது நம்ம பிடிச்ச வாழ்க்கை வாழ முடியாது. இப்போ ஒரு பெரிய பங்களா வீட்டிலலாம் வாழ்கிறாங்க. அவங்க ஒரு பெண் வந்து இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறா. இப்போ கணவன் வந்து ஒரு பங்களா வச்சுருக்கான், கார் வச்சுருக்கான். ஆனால் அந்த கணவனை பிடிக்கல. அப்போ அந்த மனைவி என்ன என்ன யோசிக்கிறா, இவனை நமக்கு பிடிக்கல, ஆனாலும் இவங்ககிட்ட நிறைய சொத்து இருக்குது, வீடு இருக்குது, பங்களா இருக்குது, இந்த வசதியை ஏன் நம்ம இழப்பானே, இவங்க கூடயே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம்ல. அப்போது காரணம் என்னென்னா, நீ ரொம்ப கடின ஒரு பெரிய ஒரு வீடுங்கிறது ச அசாதாரணமாக நீ மாற்றி வச்சதுனால இந்த மாதிரியான முரண்பாடெல்லாம் ஏற்படுது. அதுவே உனக்கு வந்து நீ ஒரு குடிசையில் வாழ்ந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு பிடிக்கலன்னா நீ தொ அவங்ககிட்ட எதுக்காக நீ வாழணும் அப்படிங்கிறதுக்கு உனக்கு காரணமே இல்லை. ஏன்னா ஒரு பிடிக்கல அப்படின்னா உன் புருஷனை உனக்கு பிடிக்கலன்னா நீ ஏன் அவங்ககிட்ட வாழ போகிற? அவங்ககிட்ட என்ன பங்களாவாக இருக்குது, காராக இருக்குது, நீ அவங்க கூட வாழ்ந்துருக்க வசதி ஒன்று. அவன் ஒரு குடிசையில் வாழ்ந்துருக்கான், அவனை பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் அங்கே உனக்கு என்ன வேலை? பிடிச்சிருந்தா தான் அவங்க கூட வாழணும். பிடிக்கலனாலும் அவங்க கூட வாழ்கிறதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, நீ பெரிய பங்களா வச்சுருக்க, கார் வச்சுருக்கான் அவன், பெரிய பங்களா, அதெல்லாம் சொத்து பத்து நிறைய இருக்குது. அப்போ அவனுடைய அவன் ஒரு அசாதாரணமானவனாக, சாதாரணமானவன் கிடையாது, அவன் ஒரு அசாதாரணமானவன். அவனுடைய சொத்து பத்து பின்புலம்லாம் அசாதாரணமாக இருக்குது. அப்படிங்கும்போது அவனை பிடிக்கலன்னா கூட நீ இந்த சொத்து பத்துக்காக பெரிய வீடு சொகுசான ஆடம்பர வாழ்க்கைக்காக கூட நம்ம அவங்க கூட வாழலாம் அப்படின்னு உனக்கு தோணும். ஒரு நாள் பிரியறதுக்கு உனக்கே மனசு வராது. அதுவே அவன் குடிசையில் வாழ்ந்தான்னு வைங்களேன், இவன் சாதாரணமான ஆள், பிடிக்கலன்னா இவன் கூட ஏன் நம்ம வாழணும், அதுக்கு வேறு எந்த காரணமும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஈஸியாக பிரிஞ்சிடலாம். இந்த மாதிரி சாதாரணமாக வாழும்போது ஒரு பிரிவு கூட ச பிரிவு ஒரு பிரிவு ஒருத்தர் பிரியணுங்கன்னு நம்ம முடிவு எடுக்கிறது கூட ஈஸியாக இருக்கும்.